அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். மாணவ மாணவிகளுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம sub inspector of police T N U S R B போர்டில், தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் எஸ்ஐ போஸ்டிங்க்கான அறிவிப்புகள் வந்து வருகின்ற ஜூன் மாதம் வெளிவர இருக்கிறது. அதற்கான பயிற்சி வகுப்புகள் இலவசமாக நமது கள்ளர்நாடு அறக்கட்டளையின் சார்பாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பிஎம்டி காலேஜில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு லட்சியத்தோடு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கான தேவை வந்து ஒரு டிகிரி தான். ஒரு டிகிரி நீங்கள் குவாலிஃபையாக இருந்தீங்க, பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போதும், தாராளமாக வாங்க. உங்களுக்கான சிறந்த முறையில் பயிற்சிகளும், சிறந்த முறையில் வந்து தேர்வுகளும், சிறந்த முறையில் வந்து உடற்பயிற்சி வகுப்புகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இங்கேயே வந்து தங்கி படிச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம கள்ளர்நாடு அறக்கட்டளை மூலமாக செய்யப்பட்டிருக்கு. அதே போல் இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்புகளும் வெளியாக உள்ளது. அதற்கும் நம்ம பயிற்சி வகுப்பு அளிச்சிட்ருக்கோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிபாத் இப்போ மார்ச் இருபத்தி ரெண்டு லாஸ்ட் டேட் அப்ளிகேஷனுக்கு, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாந்தேதி வந்து அவங்களுக்கு தேர்வு நடைபெறுது, ஆன்லைன் எக்ஸாமு. அதுக்கான பயிற்சி வகுப்புகளும் இப்போ நடந்துகிட்ருக்குது. அனைத்து பயிற்சி வகுப்புகளுமே இலவசமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களது மேலான அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ளுமாறு கள்ளர்நாடு அறக்கட்டளையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு வேறு ஏதும் தகவல் தேவைப்பட வேண்டுமென்றால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அதே போல் இதோட ஃப்ரண்ட் பேஜ்லேயும் நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொடர்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா eight six eight double zero five double zero one two அப்படின்ற எண்ணையும், மற்றொரு எண் வந்து eight zero nine eight six eight one four two six என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். கள்ளர்நாடு அறக்கட்டளை.